வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஐடி முக்கு ரவுண்டானா அதுக்கு பக்கத்தில் ஜாஸ்மின் நகர். இந்த ஜாஸ்மின் நகரில் ஒரு மூணு புள்ளி முப்பத்தோரு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது சதுரடியில் மூணு bedroom hall kitchen car parking கூட ஒரு டியூப்ளெக்ஸ் டைப் வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நார்த் ஃபேஸிங் சூப்பராக இருக்குது வீடு. தென்காசியில் இவ்வளோ அழகாக வீடு கட்டுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் மூணு வீடு, ஒன்று முடிஞ்சு பத்திரம் போட்டாங்க, ரெண்டு வீடு இருக்குது. இதில் இந்த சென்டரில் உள்ள வீடு தான் இப்போதைக்கு ரெடியாகி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது ஒரு ஆர்கிடெக்சர் பிளானு. அதனால் வீடு பார்க்கணும் அட்டகாசமாக இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வீடியோவோட இருபத்தி நாலு அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. ஜாஸ்மின் நகர் பஞ்சாயத்து அப்ரூவல் லேஅவுட் இது. வீட்டோட பார்க்கிங் ஏரியா பதினாறுக்கு இருபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றி காம்பவுண்டு, சுற்றி வந்துடலாம் வீட்டை. நல்ல பெரிய ஸ்பேசஸாக கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு காரு ஒரு நாலு பைக் விடுற மாதிரி நல்லா சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பாக்ஸ் டைப்பில் முன்னாடி ஃப்ரண்ட் எலிவேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இன்னும் அழகாக இருக்குது வீடு பார்க்க. வீட்டுக்கு ஒரு போர்வெல், ஒரு வாட்டர் சம்பூர்ணம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஜாஸ்மின் நகரில் தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும், போர்வெலும் நல்லாயிருக்கும். அது போக உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது. வீட்டுக்கு முன்னாடியே சின்னதாக ஒரு கார்டன் கார்டன் அமைக்கிறது மாதிரி ஒரு சின்னதாக இடம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எப்படி தேவையோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு கலருக்கு மேட்சிங்காக பார்க்கிங் டைல்ஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது பார்க்க. வீட்டோட ஃப்ரண்ட் டோர், ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடியே மூணு ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் டோர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நில ஜன்னல் எல்லாமே தேக்குட்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால், மெயின் ஹால் பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. பால் சீலிங் ஒர்க் பண்ணி வேறு லெவலில் இருக்குது வீடு. டியூப்ளெக்ஸ் டைப் அப்படிங்கிறதுனால உள்ளோடியே படி போட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்குமா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ஒரு சின்னதாக சிட் அவுட்டு, ஒரு பால்கனி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வீடு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. டிவி யூனிட் சூப்பராக இருக்குது ஹால்லேயே. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோகேஸ் மாடல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
பதினாறுக்கு பதினாறு நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் மேல் பக்கமாக பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி அட்டாச் பாத்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. லைட்டிங் ஒர்க்கு சூப்பராக இருக்குது பார்க்க. வீட்டோட கலரிங் பார்த்தீங்கன்னா லைட் கலரில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் மாதிரி நல்லா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்தே பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்போனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டைல்ஸை விட கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். அட்டாச் பாத்ரூம் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கிச்சன் வந்துடும். கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசஸாக நல்ல பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்ல பெரிய கிச்சனாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு வாஷ் பேஷன் யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் தேவைக்கு நீங்கள் எது தேவையோ அப்படி டிசைன் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக கவர் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் வீடு. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. அதனால் உங்களுக்கு வெளிச்சத்துக்கும் காற்றோட்டத்துக்கும் ஃபியூச்சரில் எப்போவுமே ப்ராப்ளம் வராது. சுற்றி காம்பவுண்டு தான். கிச்சன்லேயே ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸு உங்களுக்கு ஒரு பக்கமாக லைட்டிங்கும் ஒரு பக்கமாக எஸ்எஸ் பைப்பில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது பார்க்க. லைட்டிங் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு சிட் அவுட் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இதை நீங்கள் எப்படி செட் பண்ணணுமோ செட் பண்ணிக்கலாம். மேல்மாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒரு சில்ட்ரன் பெட்ரூம் இது எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பெட்ரூமை யூஸ் பண்ணிவிட்டு இந்த பெட்ரூமை நீங்கள் ஸ்டடி ரூமோ இல்லை ஜிம்மோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்கள் தேவைக்கு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த பாத்ரூம் இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டடி ரூம் மாதிரியே செட் பண்ணிக்கலாம். இல்லை பெட்ரூமை போட்டோம்னாலும் போட்டுக்கலாம். சில்ட்ரன் போட்டுக்கிற மாதிரி சின்ன பெட்ரூம் போட்டு சூப்பராக செட் பண்ணிக்கலாம். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக இருக்குது. ரெண்டு பெட்டு போடலாம். ரெண்டு பக்கமும் ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் பெரிய பாத்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
கபோர்டு மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். எல்லாமே பண்ணி கொடுத்தா இன்னும் ரேட்டு அதிகமாயிரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணுற மாதிரியே செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வீட்டிலே பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் ஒரு சூப்பராக கிளாஸ் அமைச்சு கொடுத்து பால்கனி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.